ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சின்ன சின்ன சமையல் குறிப்பு தான். இப்போ நாம் ரவா வந்து 1 கிலோ அரை கிலோ வாங்கினா எப்படி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு எண்ணெய் சட்டியை சூடு பண்ணி ரவாவை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா வறுத்து வச்சாக்க உங்களுக்கு பூச்சி பிடிக்காது, புழு வைக்காது. இது நல்லா 6 மாதம் வரைக்கும் தாங்கும். ரவா எப்படி வறுத்ததுன்னு பார்க்குறதுக்கு உதிரி உதிரியாக வரும். நெய் ஊற்றி நல்லா வறுத்த பிறகு உதிரி உதிரியாக வரும். ரெண்டாவது நல்லா மணக்கும். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரவா நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நாள் வீடியோ போடல, கொஞ்சம் உடம்பும் சரியில்லை, ட்ரைபேடும் உடஞ்சிருச்சு, அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இன்ஷால்லா இனிமேல் தொடர்ந்து போடுறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் நான் போடுவேன், யூஸ்ஃபுல்லான சமையலாக தான் நான் போடுவேன். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தாக்க சூப்பராக ரவா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இதோட ஒரு சின்ன டிப், சின்ன ஒரு சமையலையும் பார்ப்போம். உப்புமா ரொம்ப பேருக்கு பிடிக்காது. ஆனால் ஒரு உப்புமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி, சாம்பார், ஜீனி இதை வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு வாளியில் கொட்டி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறேன் வறுத்த ரவாவை. இந்த ரவா உப்புமா வந்து பெரியவங்களுக்கும் ஈஸியாக ஜீரணமாகும். அதனால் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்ப உடம்புக்கு நல்லது தான் இது. ஆனால் ரொம்ப பேர் இது பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. இப்போது நாம் அதே கடாயில் எண்ணெயை ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, பட்டை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதை போட்டு நல்லா வதக்கி ஒரு டம்ளர் ரவாவுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றினீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்கும். உப்புமா சூப்பராக வரும். ஒரு பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதால் நான் ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன், ஒரு கப் எடுத்திருந்தேன். நான் 3 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இப்போ கொதிக்கும் போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பெரும்பாலும் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். கல் உப்பு தான் உடம்புக்கு நல்லது. சால்ட் வந்து பாலிஷ் பண்ணுறேன்ட்டு சால்ட்டை பாலிஷ் பண்ணி தராங்க. இப்போது நாம் ரவாவை மலைச்சாரல் மாதிரி தூவணும். சும்மா அள்ளி கொட்டிட்டா கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த மாதிரி தூவுனா தான் கட்டி ஆகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய உணவை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் உப்புமானா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது தான். இப்போது வாழைப்பூ வாங்கிட்டு வந்தாக்க இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்டு போட்டு வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அது பிரிஞ்சு போகாது, கருத்தும் போகாது. அந்த இதழ் வந்து பிரியாமல் அப்படியே இருக்கும். ரெண்டாவது அந்த இதழ் பிரிகிறதுனால தான் கருத்து போகுது வாழைப்பூ. அதனால் நீங்கள் லப்பர் பேண்டு போட்டு வைங்க. இப்போ வாழைப்பூ கட் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்து கொஞ்சம் தயிர் கொஞ்சம் உப்பு போட்டு அரிஞ்சி போட்டிங்கனாக்கா கருக்கவே கருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த ரெண்டு டிப்பு தான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.